ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே இந்த மாதிரி கார்த்திக் இந்த மாதிரி பொன்னி காலையிலேருந்து நைட் வரைக்கும் எல்லாருக்காகவும் வேலை செஞ்சுட்டு அவங்கள பற்றி அவங்க கவனிக்காமல் இருக்கிறது எல்லாத்தையுமே கவனிச்சுட்டு உடனடியாக அவங்க கிட்ட போயிட்டு அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் அடுத்த நாளே அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே செம்மையாக எல்லாருக்கும் சேர்ந்து சமைச்சு அதை வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பரிமாறினது மட்டும் இல்லாமல் அதே டேபிளில் பொன்னியுமே ஃபர்ஸ்ட் டைம் உட்கார வச்சு எல்லாரு கூடயுமே சாப்பிட வச்சு அழகு பார்க்குறாங்க. அப்போது இது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு பொன்னி ரொம்பவே சந்தோஷமாகவும் எமோஷனலாகவும் இருக்கும்போது அங்கே வந்த சக்தி கிட்ட தான் கார்த்திக் பண்ண இந்த விஷயத்தால எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்றதை பகிர்ந்துக்கிறாங்க. அப்போ இதை கேட்டுட்டு ஏற்கனவே கார்த்திக் மேல கொஞ்சம் கடுப்பா இருக்கிற சக்தியும் ஆமா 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 அப்படிதான் பண்ணுவான்னு சொல்லிட்டு முகத்தை கொஞ்சம் டெரரா வச்சுட்டே சொன்னாலும் பொண்ணு இந்த மாதிரி சந்தோஷப்படுறதை பார்த்துட்டு அவங்களுமே ஒரு பக்கம் சந்தோஷம் தான் படுறாங்க. அது மட்டும் இல்லாம பொண்ணுகிட்ட இந்த மாதிரி நீ உனக்கு பிடிச்ச விஷயத்த எப்பனாலும் எப்படினாலும் பண்ணலாம், அதுக்கு நான் எப்பவுமே துணையா இருப்பேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பொன்னி ரொம்பவே சந்தோஷப்பட்டு சக்தி கிட்ட சிரிச்சு பேசிட்டு இருக்க. அப்போ இது எல்லாத்தையுமே கரெக்டா எப்பவும் போலயே அந்த பக்கமா போற பிரீத்தி பார்த்துட்டு செம்மையா கடுப்பானது மட்டும் இல்லாம இந்த சக்தி பண்றதெல்லாம் பார்த்தா என்னமோ இவன் பொன்னிய லவ் பண்ற மாதிரி தெரியுது. இது போக போக டெவலப் ஆகாம இருக்கிறதுக்கு நாம தான் ஏதாவது ஒரு வழியை பண்ணியாகணும். அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரம் அந்த பொன்னியை இங்கிருந்து அனுப்புனா மட்டும் தான் நம்மளால சக்தி கூட நம்ம நினைச்ச மாதிரியான வாழ்க்கைய வாழ முடியும். அப்படி இல்லைன்னா டைம் ஆக ஆக இந்த சக்தி பொன்னிய காதலிச்சு நம்மளை இப்போ எப்படி ஒரேடியா மறந்த மாதிரி நடந்துக்கிறானோ அதை அப்படியே பண்ண ஆரம்பிச்சிருவான்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்போட யோசிச்சு பார்த்துட்டு அங்கிருந்து அவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கத முறைச்சு பார்த்துட்டு கிளம்பி போக அப்ப கரெக்டா சந்திரசேகரும் கார்த்திக்குமே தனியா சீக்கிரட்டா நின்று பேசிட்டு இருக்கிற மாதிரி தெரியவே உடனே அங்க போய் ஒட்டு கேட்க ஆரம்பிச்ச பிரீத்திக்கோ இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது மூலியமா இது எல்லாமே சந்திரசேகர் அங்கிளோட பிளான் தான்றதை புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தான் பொன்னியையும் சக்தியையும் சேர்த்து வைக்கிறதுக்காக கார்த்திக் மூலியமா இவ்வளவு பெரிய கேமை பிளே பண்ணிட்டு இருக்காங்கன்றத தெரிஞ்சுக்கிட்ட உடனேயே அவங்களுக்கு இன்னுமே ரொம்பவே கோவம் வர்றது மட்டும் இல்லாம அவங்களோட பிளானை கண்டிப்பா தான் நடக்க விடவே போறதில்லன்னு சொல்லிட்டு வில்லத்தனத்தோட யோசிச்சு பார்த்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இந்த கார்த்திகை நம்ம எப்படியாவது நம்மளோட பிளான்ல யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணியாகணும். ஏன்னா இந்த கார்த்திக்குமே பொன்னிக்கு ரொம்பவே அக்கறையா பண்ற விஷயம் எல்லாத்தையுமே பார்த்தா அவன் ஒன்னும் சக்தியையும் பொன்னியையும் சேர்த்து வைக்கணுன்றதுக்காக மட்டும் இதை பண்ணலன்னு தோணுது. ஏன்னா அவனுக்குமே பொன்னிய பிடிச்ச மாதிரி தான் தெரியுது. அதனால இந்த கார்த்திகை பயன்படுத்தி பொன்னியையும் சக்தியையும் நாம பிரிச்சே ஆகணும். அது மட்டும் இல்லாம சக்தி ஏற்கனவே இந்த கார்த்திக் மேல கொஞ்சம் கடுப்பாதான் இருக்கா. அதனால இதையே பயன்படுத்தி நம்ம சக்தியையும் பொன்னியையும் ஈஸியா பிரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எதையோ ஒண்ணு வில்லத்தனமா யோசிச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பி போக, ஆனா இந்த பக்கம் சந்திரசேகர் கிட்ட பேசிட்டு இருக்க கார்த்திகோ பிரீத்தி மனசுக்குள்ள நினைச்ச மாதிரியே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா பொன்னியோட நல்ல மனசால ரூட் மாற ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்குமே பொன்னிய கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க ஆரம்பிக்க, ஆனா அது தெரியாம தான் இன்னுமே அவங்க சந்திரசேகர் அங்கிளுக்காக ஹெல்ப் பண்ற மாதிரி பொன்னி சக்தியை சேர்த்து வைக்கிறதுக்காக எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பிரீத்தி சக்தியோட இந்த மாதிரியான ஆட்டிடியூட பார்த்தே அவங்களோட மனசுல இருக்கிறது என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறதுக்காக நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத சந்திரசேகரோ கார்த்திகை முழுசா நம்பி இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட பொன்னியையும் சக்தியையும் சேர்த்து வைக்கிறதுக்கான மொத்த பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டு அவங்க ரொம்பவே நிம்மதியா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கார்த்திக் பண்ற விஷயத்தால தான் சக்தி கொஞ்சம் கொஞ்சமா பொன்னி மேல அக்கறை காட்ட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம ரொம்பவே பொசசிவாவும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அங்க கிட்ட கார்த்திக் கிட்ட பேசிட்டு கிளம்பி போக கார்த்திக்குமே இப்போதைக்கு பொன்னி மேல தான் வச்சிருக்கிறது அன்பா மரியாதையான்னு தெரியாததுனால அங்கிருந்து கிளம்பி போயிட்டு அவங்களோட ப்ராஜெக்ட்டுக்காக டிராயிங் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்க. அப்ப கரெக்டா அந்த பக்கமா கிராஸ் பண்ணி போன பொண்ணியை பார்த்துட்டு உடனடியா அவங்கள ஸ்டாப் பண்ணி உங்களை மாதிரி எனக்கு ஒரு மாடல் தேவைப்படுது, சோ நான் உங்களை பார்த்தே என்னோட இந்த ப்ராஜெக்டை முடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பொன்னியை மாடலா யூஸ் பண்ணி அவங்களோட ப்ராஜெக்டாக அவங்க பொன்னியை ரொம்பவே அழகா டிராயிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பொன்னியுமே அவங்களுக்கு ஏத்த மாதிரி போஸ்ட் கொடுத்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நின்றுட்டு இருந்தாலும் இப்படி போஸ்ட் கொடுக்கறதுல பொன்னிக்கு கொஞ்சம் ஆக்வர்டா ஃபீல் பண்ண பொன்னியும் கொஞ்சம் அதெல்லாம் சமாளிச்சுட்டு அவங்களுக்காக ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு போஸ்ட்லாம் கொடுத்துட்டு நின்றுட்டு இருக்க கார்த்திக்குமே பொன்னியை கொஞ்சம் கொஞ்சமா ரசிச்சு ரசிச்சு அவங்கள செம்மையா டிராயிங் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா பொன்னிக்கிட்டேயே கூப்பிட்டு நான் எப்படி வரைஞ்சிருக்கேன்னு சொல்லி கேட்க உடனே அந்த டிராயிங்கை பார்த்த பொண்ணையோ செம்மையா ஆச்சரியப்பட்டது மட்டும் இல்லாம ஷாக்ல உங்களால இந்த அளவுக்கு வரைய முடியும்னு என்னால நம்பவே முடியல, ரொம்பவே சூப்பரா வரைஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கார்த்திக் டிராயிங் பண்ணதை பார்த்துட்டு ரொம்பவே எக்ஸைட்டிங்ல அவங்கள ரொம்பவே பாராட்ட ஆரம்பிக்க அப்போ இந்த மாதிரி எக்ஸைட் ஆகி பொன்னி பேசுறது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா ரசிச்சுட்டு இருக்க கார்த்தியோ பொன்னி பண்ற சின்ன சின்ன விஷயத்தால ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்களையே பார்த்துட்டு இருக்க. அப்ப கொஞ்ச நேரத்துல இந்த மாதிரி தான் பொன்னிய கொஞ்சம் வித்தியாசமா பார்க்க ஆரம்பிக்கிறத புரிஞ்சுக்கிட்ட கார்த்திக்கோ உடனடியா அவங்களோட பார்வையை மாத்திட்டு பொண்ணு கிட்ட கொஞ்சம் நார்மலா பேசிட்டு அவங்கள அங்கிருந்து அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் மறுபடியும் அவங்க பொன்னிய அவங்க வரைஞ்ச பெயிண்டிங்கே பார்த்து மறுபடியுமே பொன்னிய பத்தி எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி அவங்க அவங்க கிட்ட எந்த மாதிரிலாம் பேசினாங்க, பொன்னியும் அதுக்கு பதிலா என்னெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அவங்களையே அறியாம அவங்க சிரிச்சிட்டு இருக்க. அப்ப மறுபடியுமே கார்த்திக் சுயநினைவுக்கு வந்து நான் எதுக்காக இப்போ பொன்னியை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கேன், பொன்னியையும் சக்தியையும் சேர்த்து வைக்கிறது மட்டும் தான் என்னோட வேலைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களாவே சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இந்த பக்கமும் இது எதுவுமே கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காத பொண்ணியோ இந்த மாதிரி கார்த்திக் தன்னை இவ்வளோ அழகா வரைஞ்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு ரூம்க்கு போனது மட்டும் இல்லாம அதை நினைச்சு பார்த்தே சிரிச்சிட்டு இருக்க. அப்ப கரெக்டா ரூம்க்கு வந்த சக்தியுமே பொண்ணு இந்த மாதிரி தனியா உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு அவங்க கிட்ட ரொம்பவே சந்தோஷமா என்ன பொண்ணு இன்னைக்கு ஃபுல்லா ரொம்பவே ஹாப்பியா இருக்க மாதிரி தெரியுது, என்ன விஷயம், ஏதாவது ஸ்பெஷலா நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு பொண்ணியும் ஆமா இன்னைக்கு என்ன சந்தோஷப்படுத்துற மாதிரி மறுபடியும் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்தி அப்படி என்ன விஷயம், யாரால நடந்துச்சுன்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணியும் வேற யாரால, நம்ம கார்த்திகால தான் அப்படின்னு சொல்லி எக்ஸைட் ஆகி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு எப்பவும் போலயே கொஞ்சம் சக்தி கடுப்பாகி இந்த தடவை அந்த கார்த்திக் அப்படி என்ன பண்ணுனா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணியும் கார்த்திகை புகழோ புகழ்னு புகழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கார்த்திக் எவ்வளவு அழகா டிராயிங் பண்றாங்க தெரியுமா, அவங்களுக்கு சமைக்க தெரியும், ஸ்டார்ஸை பத்தின எல்லா விஷயமுமே தெரியும்னு மட்டும் தான் நினைச்சிட்டு இருந்தா இன்னும் அவங்களுக்குள்ள நிறைய திறமை இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கார்த்திக் அவங்கள செம்ம சூப்பரா அழகா டிராயிங் பண்ண விஷயத்தை பத்தி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு கடுப்பான சக்தியோ அவன் மட்டும் அதை எல்லாத்தையுமே பண்ண மாட்டான், நானும் எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பொண்ணியும் ஆனா நீங்க எதுவுமே பண்ணி நான் பார்த்ததே கிடையாது, அந்த கார்த்திக் தான் துரு துருன்னு எல்லா வேலையும் பண்றாங்க, அது மட்டும் இல்லாம அவங்களுக்குள்ள ரொம்ப நிறைய திறமை இருக்கு. அவங்கள பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுமே என்ன சந்தோஷப்படுத்துற மாதிரி நிறைய விஷயத்த பண்றாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியுமே கார்த்திகோட புராணத்தை பாட ஆரம்பிக்க உடனே இதை கேட்டுட்டு சக்தியை கொஞ்சம் கடுப்பாயிட்டு போது போது பொன்னி அந்த கார்த்திக் புராணத்தை பாடினது போதும், இதுக்கப்புறமும் பாடாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக உடனே இதை கேட்ட பொண்ணையும் எதுக்காக இவங்க இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியாததுனால அங்கிருந்து அவங்க பாட்டுக்கு அவங்களோட வேலையை பார்க்கறதுக்காக போக அப்போ இந்த மாதிரி சக்தி பொண்ணுகிட்ட கார்த்திகை பத்தி பேசிட்டு கடுப்பாகி வெளியே வரதை நோட் பண்ண பிரீத்தியோ இதுதான் சக்தியோட மனசை கெடுக்கிறதுக்கான சரியான வாய்ப்புன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு சக்தி கிட்ட போயிட்டு தனியா பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு அவங்கள தனியா கூப்பிட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் தயக்கத்தோட இல்ல சக்தி உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியும் என்ன பிரீத்தி தயங்காம சொல்லுன்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் இல்ல போக போக இந்த கார்த்திக்கும் பொண்ணையும் நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்பவே வித்தியாசமா தெரியுதுன்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியும் கொஞ்சம் டவுட் ஆயிட்டு அப்படி என்ன உனக்கு வித்தியாசமா தெரியுதுன்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் இல்ல இப்பெல்லாம் கார்த்திக் பொண்ணுக்காக நிறைய விஷயத்த பண்ற மாதிரி தெரியுது, பாத்தியா சாப்பாடு கூட பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு அவளுக்காக டைனிங் டேபிள் எல்லாம் உட்காந்து சாப்பாடு பரிமாறினா, அது மட்டும் இல்லாம அவன் மத்தவங்க கிட்ட நடந்துக்கிறதும் ஏன் என்கிட்ட நடந்துக்கிறதும் பொண்ணுகிட்ட நடந்துக்கிறதும் எவ்வளவு பெரிய டிஃபரன்ஸா இருக்குன்னு என்னாலேயே பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணா நான் சொல்றேன், எனக்கு என்னமோ கார்த்திக் பண்ற விஷயத்தை எல்லாத்தையுமே பார்த்தா அவனுக்கு பொண்ணிய பிடிச்சிருக்க மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு செம்ம கோபம் அடைஞ்ச சக்தியும் வேற எதுவுமே பேசாம பிரீத்தியை மறைச்சு பார்த்துட்டு இருக்க. ஆனா பிரீத்தியோ இன்னுமே கொஞ்சம் எல்லை மீறி போற மாதிரி பொண்ணியுமே இப்போ ரொம்பவே அதிகமா கார்த்திக் மேல அக்கறை காட்டுற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு பொண்ணிய பத்தி தப்பா பேச ஆரம்பிக்க உடனே இதை கொஞ்சம் கூட பொறுத்துக்க முடியாத சக்தியோ செம்ம ஆத்திரத்தோட போது பிரீத்தி, நீ உன்னோட எல்லையை மீறி பேசிட்டு இருக்க, நீ எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த அறிஞ்சு நடந்துக்கோ, அது மட்டும் இல்லாம என்னோட பொண்ணிய பத்தி என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே இப்படி வந்து பேசுவ, அது மட்டும் இல்லாம என் பொண்ணிய பத்தி எனக்கு நல்லா தெரியும், அதுக்கும் மேல கார்த்திக் வேற யாரும் கிடையாது, அவன் என்னோட ஃப்ரெண்டு மாதிரி, அவன் எப்பவுமே இந்த மாதிரி ஜாலி டைப் தான், அது மட்டும் இல்லாம அவன் எல்லார்கிட்டயும் இப்படிதான் நடந்துப்பான், நீ தான் இப்போ அவங்க ரெண்டு பேருமே பத்தி தேவையில்லாம யோசிச்சுட்டு இருக்க நினைக்கிறேன், இந்த நினப்பெல்லாம் இதோட நிறுத்திடுறது நல்லது, அப்படி இல்லைன்னா இதுக்கு மேலேயும் என்னால என்னோட கோவத்தை அடக்கில வச்சிருக்க முடியாது, அப்புறம் என்னோட கோவத்தோட மொத்த உருவத்தையும் நீ பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியை கொஞ்சம் கடுப்பாகி மிரட்ட உடனே இதனால பயந்து போன பிரீத்தியோ மனசுக்குள்ளேயே இப்போதைக்கு சக்திக்கு பொண்ணு மேல ரொம்பவே அதிகமான நம்பிக்கை இருக்கனால நம்ம சொல்றது எதுவுமே நம்பவும் மாட்டான், அது மட்டும் இல்லாம அதை அவனால ஏத்துக்கவும் முடியாது, சோ நம்ம இதை கொஞ்சம் வேற மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியே சக்தி கிட்ட பதறி போய் பேசுற மாதிரி இல்ல சக்தி நான் பேச வந்ததை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட நினைக்கிறேன், முதல்ல முழுசா நான் என்ன பேச வரேன்றதை கேளு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி பழகுறாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா வெளியில பாக்குறவங்களுக்கு அப்படி தெரியாது இல்ல, அவங்க எல்லாருமே அவங்க ரெண்டு பேரையுமே வேற மாதிரி தானே யோசிப்பாங்க, அதனாலதான் அந்த மாதிரி நடந்துக்காம இருக்கிறதுக்காக தான் உங்ககிட்ட வந்து சொல்லி அதை பத்தி நீயே பொண்ணுகிட்ட பேசினா நல்லா இருக்கும் நான் நினைச்சேன், அதனாலதான் சொன்னேனே தவிர மத்தபடி எனக்கு ஒன்னும் பொண்ணிய பத்தியோ கார்த்திகை பத்தியோ அந்த மாதிரி தவறான எண்ணம்னா கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சக்தியோ லைட்டா அமைதியானாலும் இதுக்கப்புறமா எல்லாம் மீறி பிரீத்தி பேசிடவே கூடாது, அப்படி மட்டும் பேசினா கண்டிப்பா பொண்ணியோட மனசு ரொம்பவே கஷ்டப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அப்ப கூட பொண்ணியை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு பிரீத்தி கிட்ட அது எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன், அது மட்டும் இல்லாம யாரு அவங்கள பத்தி என்ன நினைச்சாலும் எனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது, அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பழகுறாங்களே தவிர மத்தபடி அவங்களுக்கு நடுவுல எதுவுமே இல்லைன்றது எங்களுக்கு தெரிஞ்சா போதும், மத்தவங்களுக்கு தெரியணுன்ற அவசியம் கிடையாது, அதே மாதிரி நீயும் அதே கண்ணோட்டத்துல பாக்குறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, இதுக்கு மேலையும் அந்த தப்பா பண்ணாம இருன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக அப்ப இதை பார்த்துட்டு பிரீத்தி மனசுக்குள்ளேயே ஒரு பக்கம் இந்த மாதிரி சக்தி பொன்னிக்காக இப்படி தாங்கிட்ட பேசிட்டு போறதை பார்த்து கொஞ்சம் கடுப்பானாலும் அதே சமயத்துல இன்னொரு பக்கமும் எப்படியோ பொண்ணையோ கார்த்திக்கோ பேசிக்கிறத பத்தி கொஞ்சம் நெகட்டிவா உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ இதுக்கப்புறமா அந்த நெகட்டிவ் உன் மைண்டுக்குள்ளேயே தான் இருக்கும். என்ன நடந்தாலும் அதை மாற்றவே முடியாது. அதனால நான் நினைச்ச காரியம் கொஞ்சம் ஸ்லோவா வேணா நடக்கலாம், ஆனா நடந்தே தீரும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பி போக அதே மாதிரியே பிரீத்தி கிட்ட பேசிட்டு போன சக்தியும் மனசுக்குள்ளேயே பிரீத்தி சொன்னதையே நினைச்சு பார்த்துட்டு கொஞ்சம் குழப்பத்தோட போயிட்டு இருக்கும்போது சக்திக்கு ஷாக் கொடுக்கற மாதிரி கார்த்திக் இந்த மாதிரி பொண்ணிய தான் வரைஞ்ச டிராயிங்கையே ரசிச்சு பார்த்துட்டு இருக்கதை பார்த்துட்டு பிரீத்தி நினைச்ச மாதிரியே அவங்க கார்த்திகை நினைச்சு ரொம்பவே அதிகமா டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? அடுத்து சக்தி என்னதான் பண்ண போறாங்க? பிரீத்தி போட்ட பிளான் படியே சக்தி நடந்துக்க போறாங்களா என்ன? அப்படி இல்லைன்னா பொண்ணு மேல இது மூலியமா தான் எவ்வளவு அன்பு வச்சிருக்கோன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட சந்திரசேகர் பிளான் போட்டபடியே நடந்துக்க போறாங்களா? அதே மாதிரி இந்த பக்கம் என்னதான் சந்திரசேகர் சொன்னாங்கன்றதுக்காக பொன்னியையும் சக்தியையும் சேர்த்து வைக்கிறதுக்காக கார்த்திக் இந்த வேலையை பண்ணாலும் அவங்களோட மனசு தடுமாறி அவங்க பொன்னியோட நல்ல குணத்துல ஈர்க்கப்பட்டு அவங்க வேற ஏதாவது தவறான விஷயத்த நினைக்க போறாங்களா? அப்படி இல்லைன்னா சுயநினைவுக்கு வந்து பொன்னியையும் சக்தியையும் சேர்த்து வைக்கிறத மட்டுமே அவங்க யோசிக்க போறாங்களா? அது மட்டும் இல்லாம பிரீத்தி தன்னோட பிளான்ல சக்சஸ் ஆக போறாங்களா? அப்படி இல்லைன்னா சக்தி பிரீத்தியோட பிளான்ல மறுபடியுமே அவங்கள கவுக்க போறாங்களா? பிரீத்தியோட முகத்துல கரிய பூச போறாங்களா? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.